Hello everyone, welcome back.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இறைவன் கிருபையால எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரோட்டு கடை ஸ்டைல் masala sundal செய்ய போறோம். டேஸ்ட் செம்மையா இருக்கும். டீ டைம்க்கு சூப்பர் ஸ்நாக் இது. முதல்ல 300 கிராம் வெள்ளை பட்டாணிய ஒரு இரவு முழுக்க நல்லா ஊற வச்சிருவோம். அடுத்த நாள் அதுல மஞ்சள் தூள், அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து 4 முதல் 5 விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. பட்டாணி நல்லா வெந்ததும் தண்ணிய வடிச்சு சைடுல வச்சுக்கலாம். மிக்ஸி ஜார்ல 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது கூட பூண்டு 10 பல், இஞ்சி 2 அங்குலம் சேர்த்து நல்லா அரைச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊத்திக்கோங்க. ஆயில் காய்ந்ததும் அரைத்த விழுத போட்டு வதக்கவும். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கோங்க. மசாலாவின் பச்சை வாடை போன பிறகு மல்லி, புதினா, கறிவேப்பிலை சிறிது சேர்த்து வதக்கவும். வதக்கும்போது அடி பிடிக்காமல் இருக்க பட்டாணி வேக வைத்த தண்ணீரை சேர்த்துக்கோங்க.
வதங்கியவுடன் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து வதக்குங்க. கலவை சேர்ந்து வந்தவுடன் வேக வைத்த பட்டாணியை சேருங்க. இந்த இடத்துல உப்பு தேவைக்கேற்ப சேர்த்து கிளறுங்க. பட்டாணியுடன் மசாலா நல்லா சேர்ந்தவுடன் அடுப்பை அணைச்சிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
பரிமாறும்போது பொடியாக நறுக்கிய வெங்காயம் மற்றும் மல்லி இலை சேர்த்து பரிமாறவும். அவ்ளோதான் நண்பர்களே, ரோட்டுக்கடை ஸ்டைல் masala sundal ரெடி. சூடா டீயோட சாப்பிட்டா டேஸ்ட் சொல்லவே முடியாது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஈஸியான ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.